வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, மார்கழி மாதம் முடிவதற்குள்ள பூஜை அறையில இந்த ஒரு பொருளை வைத்து ஒரு நாளாவது நீங்க பூஜை செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டில் கோடிக்கணக்கில் பணங்கள் வந்து சேரும், கோடி நன்மைகளை கொடுக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு பொருள் இருக்கு. அந்த பொருள் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். கூடவே மார்கழி மாதம் செய்ய வேண்டிய ஒரு தானம் இருக்குங்க. எளிமையா ரொம்ப செலவில்லாம செய்யக்கூடிய ஒரு அற்புதமான எளிமையான தானம். நம்ம இந்த சேனல்ல செலவே இல்லாத பரிகாரங்களை தான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில இப்ப செய்யக்கூடியதும் அதே முறையில தாங்க. இந்த தானத்தை நம்ம செய்தோம் அப்படின்னா கடன்கள் அப்படின்றது இருக்கவே இருக்காதுங்க. உங்களுக்கு எவ்வளவு ரூபாய் கடன் இருந்தாலும் இந்த தானத்தை நீங்க செய்து வரும்பொழுது உங்களுக்கு கடன் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குறைந்து சூரியனை கண்ட பனி போல விலகி போயிடுங்க. அந்த கடன் பிரச்சனை அப்படின்ற பிரச்சனை இல்லாமலேயே போயிடும். அப்படிப்பட்ட ஒரு தானம் செய்ய போறோம். அந்த தானம் எந்த முறையில செய்யணும், என்ன பொருளை வைத்து தானம் செய்யணும் அப்படின்றதையும் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் இந்த மாதிரியான போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகள், ஆன்மீக பரிகாரங்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். மார்கழி மாதம் ஒரே ஒரு நாளில் மட்டும் வீட்டில் பூஜை செய்தோம் அப்படின்னா கூட கோடி நன்மைகள் நம்மளால பெற முடியும். அப்படின்னும் போது நம்ம தினம் தினம் பூஜை செய்து வழிபாடு செய்தோம் நம்மளுடைய வீட்டில் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய அபரிவிதமான பலன்களை நம்மளால வார்த்தையால நிச்சயம் சொல்லவே முடியாதுங்க. மார்கழி மாதத்துல நம்மளுடைய வீட்டில் நம்ம வீட்டு பூஜை அறையில கட்டாயம் வைத்து வழிபட வேண்டிய ஒரு பொருள் இருக்கு. அந்த பொருள் என்ன அப்படின்ற ஆன்மீக தகவலை நம்ம பார்க்க போறோம். இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ள செய்ய வேண்டிய சில விஷயங்களை பத்தியும் தெரிஞ்சுக்க போறோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை உங்களால முடிந்தா தொடர்ந்து செய்யலாம். முடியாதவர்கள் ஒரே ஒரு நாள் மட்டும் செய்தீங்க அப்படின்னாலே போதுங்க. ஒரே ஒரு முறை செய்தா கூட நிச்சயம் அதற்கான பலன் நம்மளுக்கு கிடைக்குங்க. அதற்கான பலனை அந்த பகவான் உங்க கையில கொடுத்துருவாரு. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. முதல்ல பூஜை அறையில முக்கியமா வைத்து வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் இருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அந்த பொருள் என்ன அப்படின்னா நம்ம எல்லோரும் புனிதமாக கருதக்கூடிய ஒரு பொருளுங்க. பெருமாளுக்கும் மிகவும் பிடித்த ஒரு பொருள். அந்த பொருளை நம்ம மகாலட்சுமியாகவே பாவித்து அதற்கு நம்ம நிறைய பூஜைகள் செய்வோம். அந்த மாதிரியான ஒரு பொருள். அந்த பொருள் என்ன அப்படின்னா துளசிங்க.
இந்த துளசியை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து அலங்காரம் செய்து, அதாவது பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் இந்த இலைகளை சமர்ப்பணம் செய்து அலங்காரம் செய்து ஒரு சிறிய பஞ்சலோக பாத்திரத்திலேயோ அப்படி இல்லைன்னா பித்தளை செம்புலையோ தண்ணீர் ஊற்றி அதில் கொஞ்சம் போல பச்சை கற்பூரம் நுணுக்கி போட்டு துளசி இலைகளை போட்டு வில்வ இலைகளை போட்டு அதை சுவாமி படத்திற்கு முன்பாக வைத்து தீபமேற்றி மார்கழி மாதத்துல வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்துல இதெல்லாம் செய்யணும். செய்து நீங்க உங்களோட பிரார்த்தனையை செய்தீங்க, பிரார்த்தனையை மனமாற வேண்டுனீங்க அப்படின்னா அது நிச்சயம் நடக்குங்க. இந்த வழிபாட்டை முடிந்தவங்க தினசரி மேற்கொள்ளலாம். முடியாதவங்க மார்கழி மாதத்துல வரக்கூடிய செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல செய்யலாம். அதுவும் முடியாதுங்க, நாங்கள் எல்லாம் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா மார்கழி மாதம் முடிவதற்குள்ள ஏதாவது ஒரு நாளை செலக்ட் பண்ணி உங்களால் செய்ய முடிஞ்சுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த மாதிரி ஒரு நாள் செலக்ட் பண்ணி செஞ்சிடுங்க. அப்படி செய்யும்பொழுது உங்கள் கையாலேயே பெருமாளுக்கு ஒரு நாளாவது துளசி மாலையை வாங்கி போடுவது அப்படின்றத செய்திடுங்க. துளசி மாலையாக வாங்கி போடுவதை விட துளசியை வாங்கி உங்கள் கைகளாலேயே கட்டி அதை நீங்கள் பெருமாளுக்கு சாற்றி வழிபாடு செய்வது அப்படின்றது இன்னும் சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து நமக்கு பல கோடி புண்ணியத்தை பெருக்கி கொடுக்குங்க. இப்படி நம்ம செய்யும் பொழுது கோடி புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க. நம்பிக்கையோட செய்யும் பட்சத்தில் பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ள செய்ய வேண்டிய சில வேலைகள் இருக்குங்க. அந்த வேலை என்ன அப்படின்னா, புண்ணியத்தை தேடிக்கொள்வதற்கும் நம் நம்ம செய்த பாவங்களை கழித்து கொள்வதற்காக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னு கூட நீங்க வச்சுக்கலாம். மார்கழி மாதம் குளிர்காலம் அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். ஆனா இந்த குளிர்காலத்துல வீதியில குளிரால வாழக்கூடிய ஏழை மக்கள் மிக மிக அதிக பேர் இருக்காங்க. அதாவது போர்த்தி கொள்ள போர்வை கூட இல்லாம இன்றளவும் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஊனமுற்றவங்களோ இல்லை முதியவர்களோ யாராவது இந்த மாதிரி கஷ்டத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களோட குளிருக்கு அடக்கமான ஒரு kambili போர்வையை வாங்கி தானம் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முடிந்தா sweater வாங்கி கொடுங்க. sweater போன்ற பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுப்பது குளிரில் நடுங்கும் மக்களுக்கு, குறிப்பாக குழந்தைகளுக்கு இந்த மாதிரி தானம் செய்வது அப்படின்றது புண்ணியத்தை சேர்க்குங்க. இந்த மாதிரி தானம்லாம் என்னால் செய்ய முடியாது, அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்றவங்க கவலைப்படாதீங்க. அதற்கான செலவே இல்லாத ஒரு அற்புதமான பரிகாரம் நான் வச்சுருக்கேன். அந்த பரிகாரத்தை அடுத்து சொல்கிறேன். உங்களால் முடிந்த உதவிகளை இந்த மாதிரி மனதார அடுத்தவர்களுக்கு செய்யும் பொழுது இறைவனுக்கே செய்யும் தொன்றாக சொல்லப்படுதுங்க. நல்லதை நம்ம நினைத்தோம் அப்படின்னா நல்லதே தாங்க நடக்கும். மார்கழி மாதம் அப்படின்னாலே மகாவிஷ்ணுவிற்குரிய மாதமாக திகழுது. அப்படிப்பட்ட மாதத்துல மகாவிஷ்ணுவை நினைத்து கொண்டு எந்த ஒரு செயலை நம்ம செய்தோம் அப்படின்னாலும் அந்த செயல்களால நமக்கு நன்மை தாங்க உண்டாகும். நன்மைகள் பெருக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க மார்கழி மாதத்துல பெருமாள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நம்மளுடைய வாழ்க்கையை புரட்டி போடும் அளவிற்கு கஷ்டங்கள் ஏற்படுவதற்கு காரணமாக திகழக்கூடியது அப்படின்னா கடன் பிரச்சனைங்க. இந்த கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு அற்புதமான பரிகாரம் பார்க்க போறோம். பொதுவாகவே கடன் தொடர்பான பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னா அதற்கு செவ்வாய் பகவானோட அருள் அப்படின்றது நமக்கு வேணுங்க. அதனால தான் செவ்வாய் பகவானுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை செவ்வாய் அன்று வழிபாடு செய்வதன் மூலம் கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லுவோம். அதே வகையில பெருமாளுக்குரிய மாதமாக இருக்கக்கூடியது அப்படின்னா மார்கழி மாதம். மார்கழி மாதத்துல கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய செவ்வாய்க்கிழமை அன்று பெருமாள் வழிபாடு செய்யும் முறையை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கூடவே தானத்தை பத்தி பார்க்க போறோம். செலவே இல்லாத ஒரு அற்புதமான பரிகாரம். செலவில்லை அப்படின்னா ஒரு பத்து ரூபாய் ஐந்து ரூபாய் செலவு பண்ணாலே போதுங்க, இந்த பரிகாரத்தை இந்த தானத்தை செய்திடலாம். நம்மளுடைய முன்ஜென்ம கர்ம வினைகள் அடிப்படையில தான் நமக்கு நோய்களோ கடன்களோ ஏற்படுது. அதன் மூலம் பாதிப்புகள் உண்டாகுது. அதனால நம்மளுடைய கர்ம வினைகளை நம்ம குறைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான தர்ம காரியங்கள் செய்யணும். நம்ம கர்ம வினைகளை குறைக்க வேண்டும் அப்படின்னா நம்மளால இயன்ற அளவிற்கு தான தர்மங்கள் செய்யணும். அதனால தான் பலரும் தங்களால இயன்ற அளவிற்கு பிறருக்கு தானம் செய்தோம் தர்மம் செய்தோம் வராங்க. அப்படி நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு மார்கழி மாதத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று செய்யக்கூடிய தானத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இதற்கு நம்ம அதிகமாக செலவு பண்ண வேண்டாம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் இருந்தாலே இந்த தானத்தை நம்ம பூர்த்தி செய்துக்கலாங்க. இந்த பணம் அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய்க்கு நீங்கள் பொரியை வாங்கிக்கோங்க. அந்த பொரியை உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு கொண்டு போய் அந்த இடம் அந்த கோவிலில் தெப்பக்குளம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அந்த கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய மீன்களுக்கு உணவாக செவ்வாய்க்கிழமை அன்று போடணுங்க இந்த பொரிகளை. மீன் அப்படின்றது பெருமாளுக்குரிய மச்ச அவதாரத்தை குறிக்குது. செவ்வாய்க்கிழமை அப்படின்றது கடன் பிரச்சனை தீர்ப்பதற்குரிய நாளாக திகழ்து. அதனால தான் செவ்வாய்க்கிழமை அன்று மீன்களுக்கு இந்த பொரியை தானமாக தருவதன் மூலம் மகாவிஷ்ணுவோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க பெறுங்க. நம்மளுடைய கர்ம வினைகளும் தீரும். இதனால கடன் தீர்வதற்காக நம்ம மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுங்க. தெரிந்தோ தெரியாமலோ நம்ம செய்திருந்த தவறுகள்ல இருந்து வெளியே வர முடியும். இந்த மாதிரி நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்திருந்த தவறுகள்ல இருந்து வெளியே வரணும் அப்படின்னா தான தர்மங்கள் கண்டிப்பா செய்யணுங்க. இந்த தான தர்மங்களை நம்மளால இயன்ற அளவிற்கு முழு மனதோட எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம செய்யும் பொழுது அதற்கான பலன் நம்மளுக்கு அதிகமாகவே கிடைக்குங்க. யாரெல்லாம் நான் சொல்லியிருந்த இந்த தானத்தை செய்து கடனை அடைச்சிக்க போறீங்க, கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வர போறீங்க அப்படின்றதையும், நான் சொல்லியிருந்த அந்த ஒரு பொருளை வைத்து பூஜை அறையில வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை எந்த பிரச்சனைக்காக என்ன பூஜை செய்ய போறீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.